வஞ்சனையால் வந்தவள் தன் உயிருண்டு வாய்த்த தயிருண்டு வெண்ணெய் அமுதுண்டு வலிமிக்க கஞ்சன் உயிர் அது உண்டு இவ்வுலகுண்ட காளை கருதுமிடம் காவிரி சந்து அகில் கனகம் உந்தி மஞ்சுளவு பொழிலூடும் வயலூடும் வந்து வளம் கொடுப்ப மாமரையோர் மாமலர்கள் தூவி அஞ்சலித்து அங்கு அரிச்சரண் என்ன இறைஞ்சும் மணிநாங்கூர் அரிபேக விண்டகரம் வணங்கு மட நெஞ்சே. புரியுதா? ஒன்றும் கஷ்டமே இல்லை. வஞ்சனையால் வந்தவள் தன் உயிருண்டு. பூதனையை சொன்னதை கொண்டு இது கிருஷ்ணாவதாரம்.
இதுவும் கிருஷ்ணா தான். என்ன தயிர் எல்லாம் கிருஷ்ண அவதாரம்.
என்னாச்சு தெரியுது. வஞ்சனையால் வந்தவள் தன் உயிருண்டு வாய்த்த தயிருண்டு. பத்திரமா வச்சிருந்தா தயிர், அதான் வாய்த்த, ரொம்ப கள்ள புறப்படாம வச்சிருந்தா அதனால வாய்த்த தயிருண்டு. அதே மாதிரி வெண்ணெய் அமுதுண்டு, அதுவும் புரியுது. வலிமிக்க கஞ்சன் உயிர் அது உண்டு. கஞ்சன் உயிரது உண்டுன்னு எழுதியிருக்கார். கஞ்சன் உயிருண்டுன்னு எழுதலை, கஞ்சன் உயிரது உண்டு. ஏன்னா பர்பஸே அதான், அவன் கஞ்சனை கொல்றது தான் முக்கியமான விஷயம். கஞ்சன் உயிரது உண்டு இவ்வுலகுண்ட காளை. இதெல்லாம் சாப்பிட்டா கூட சுவாமி என்றைக்குமே இளமையானவாக இருக்கிறான். காளை எப்பொழுதுமே எவ்வனமாக இருக்கிறான் அர்த்தம். கருதுமிடம், அவன் கருதுகின்ற இடம். இன்னும் கஷ்டம் இதுவரையிலும் இல்லை, மேற்கொண்டு பார்ப்போமா. காவிரி சந்து அகில் கனகம் உந்து. புரியுதா? காவிரி ஆறு என்ன பண்றது? சந்தனத்தை அடித்து கொண்டு வருகிறது, அகில் கட்டைகளை அடித்து கொண்டு வருகிறது. கனகம் உந்தி அப்படின்னா தங்கம்னு வச்சுக்கலாம், இல்லை மலையில் இருக்கின்ற மதிப்பு மிக்க பொருள்களை எல்லாம் அடிச்சின்னு வருதுன்னு புரிஞ்சுக்கணும். இன்னும் வெறும் கனகம்னா தெரியல, தங்கம் தான். ஆனால் தங்கம் எங்கேருந்து வரணும்னு உங்களுக்கு சந்தேகம் வரலாம். அதனால் மதிப்பு மிக்க பொருள்களெல்லாம் அடிச்சுன்னு வருது. காவிரி சந்து அகில் கனகம் உந்தி மஞ்சுளவு பொழிலூடம், மேகம் தவழ்கின்ற சோலைகள் அது வழியாக போகிறது இந்த காவிரியா. வயலூடும் வந்து வயல்லையும் போகிறது. வளப்பம் வளம் கொடுப்ப, இந்த ஊரை வளப்பப்படுத்தின்னு இருக்கு காவிரி. என்னென்னலாம் கொண்டு வருது? சந்து அகில் கனகம் உந்தி அப்படின்னு எழுதியிருக்காரு. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். இப்படி வளப்பமாக இருக்கிறது ஊர். இந்த ஊரில் யார் பண்ணுறாங்க? மாமரையோர் மாமலர்கள் தூவி. மறைகளை வேதத்தை சொல்பவர்கள் பெரிய மலராக பெருமாளுக்கு சாத்துறா. மாமலர்கள்னு போட்டிருக்காரு பாருங்க. மலர்கள் தூவி இல்லை, மாமலர்கள் தூவி. மாமலர்னா வாசனை உள்ள மலர்கள். உங்கள் கற்பனைக்கு விட்டுடுறேன்னா நல்ல மலர்களாக போடுகிறார்கள். மாமலர்கள் தூவி அஞ்சலித்து நமஸ்காரம் பண்ணி அங்கு ஹரி சரணன்னு, அரியே நான் உன்னை சரணாக அடைகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஹரி சரணன்னு இறைஞ்சும் அணிநாங்கூர். இப்படியாக அவர்கள் இறைஞ்சுகின்ற அழகான நாங்கூர் கஷேத்திரமான அரிபேக விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. சேர்ந்து படிக்கலாமா? வஞ்சனையால் வந்தவள் தன் உயிருண்டு வாய்த்த தயிருண்டு வெண்ணெய் அமுதுண்டு வலிமிக்க கஞ்சன் உயிரது உண்டு இவ்வுலகுண்ட காலை கருதுமிடம் காவிரி சந்து அகில் கனகம் குந்தி மஞ்சுளவு பொழிலூடும் வயலூடும் வந்து வளம் கொடுப்ப மாமரையோர் பாபலர்கள் தூவி அஞ்சலித்து அங்கு ஹரிசரண் என்ன இறைஞ்சும் மணிநாங்கூர் அரிவேக விண்டகரம் வணங்கு மடநெஞ்சே. சென்று சினவிடை ஏழும் பட அடர்த்து பின்னை செவ்வித்தோள் உணர்ந்து உகந்த திருமால் தன் கோவில் அன்று அயனும் அரண் சேயும் அனையவர்கள் நாங்கூர் அரிவேக விண்ணகரம் அமர்ந்த செழுங்குன்றை கன்றி நெடுவேல் வலவன் மங்கையர்த்தம் கோமான் கலிகன்றி ஒலிமாலை ஐந்து நொடு மூன்றும் ஒன்றினொடும் ஒன்றும் இவை கற்று வல்லார் உலகத்து உத்தமர்கட்கு உத்தமராய் உம்பரும் ஆவர்களே. அர்த்தம் புரியுதா? இந்த உலகத்தை ஆழ்வார்கள் தேவர்களாகவும் ஆவார்கள் அப்படின்னு அர்த்தம் கடைசியில். சரி, சென்று சினவிடை கேழும் பட அடர்த்து பின்னை செவ்வி தோள் புணர்ந்து, நப்பின்னையை திருமணம் செய்வதற்காக ஏழு கிடைகளை அர்த்தத்தை சொல்றார். சாதாரண அர்த்தம் என்ன இருக்கார்? சென்று சினவிடை கேழும் பட அடர்த்து பின்னை செவ்வித்தோள் புணர்ந்து உகந்த திருமால் தன் கோவில். அர்த்தம் புரியுது. அன்று அயனும் அரண் சேயும் அனையவர்கள் நாங்கூர். அயன்னா பிரம்மா, அரண் சேயும்னா சுப்பிரமணியன், இவர்களை போன்றவர்கள் இருக்கிற நாங்கூர் அப்படின்னா என்ன அர்த்தம் புரிஞ்சுக்கலாம் நீங்க. மிகுந்த அறிவாளிகள், சுப்பிரமணியனை போல மிகுந்த திறமைசாலிகளும் கூட அப்படிங்கிறது அப்படி இருக்கார். அன்று அயனும் அரண் சேயும் அனையவர்கள் நாங்கூர் அரிமேக விண்ணகரம் அமர்ந்த செழுங்குன்றை. அப்படி அந்த ஊர்ல இருக்கிற பெருமானை கன்றி நெடுவேல் வலவன் மங்கையர்த்தன் கோமான். கன்றின வெப்பமான எப்பொழுதும் அனலை கக்கி கொண்டிருக்கின்ற வேலை உடையவர் திருமங்கையாழ்வார். கன்றி நெடுவேல் வலவன் மங்கையர்த்தம் கோமான். திருமங்கைங்கிற ஊருக்கு ராஜா அவர். கனிகன்னி அவரும் திருமங்கையாழ்வாருக்கு பெயர். ஒலிமாலை ஐந்து நொடு மூன்றும் ஒன்றினொடும் ஒன்றும். என்ன அர்த்தம் இதில் போட்டிருக்காருன்னா, ஐந்துன்னா இந்த பாசுரங்களை நீங்கள் பார்த்தா 5 பாசுரங்களில் கிருஷ்ணாவதாரத்தை பேசுகிறார். 3 பாசுரங்களில் நரசிம்மாவதாரம், திருவிக்ரமாவதாரம், ராமாவதாரத்தை பேசுகிறார். முதல் பாசுரத்தில் ஒன்றினொடு ஒன்றும் ஒரு ஒன்று அர்ச்சாவதாரத்தை பேசுகிறார். திருமடந்தை மண்மடந்தை இருவாலும் திகழங்கிறது அர்ச்சாவதாரத்தை பற்றி பேசுகிறார். கடைசியில பலஸ்ருதியை பேசுகிறார். இப்படியா இந்த 10 பிரிச்சுக்கணும். நம்ம கூட்டினா 10 வருது. அந்த 10 எப்படி வருதுங்கிறத இப்படி எழுதியிருக்கார். 5 நொடு மூன்றும் ஒன்றினொடும் ஒன்றும் இவை கற்று வல்லார் உலகத்து உத்தமர்க்கு உத்தமராய், உத்தமர்களுக்கெல்லாம் உத்தமராக இருப்பார்கள் இவர். உத்தமராய் உம்பரும் அவர்களே, நல்ல நல்ல மனிதர்களாக இருப்பார்கள் இவர்கள், தேவர்களும் ஆவார்கள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். சேர்ந்து படிக்கலாமா? சென்று சினவிடை ஏழும் பட அடர்த்து பின்னை செவ்வித்தோள் உணர்ந்து உகந்த திருமால் தன் கோவில் அன்று அயனும் அரண் சேயும் அனையவர்கள் நாங்கூர் அரிமேக விண்ணகரம் அமர்ந்த செழுங்குன்றை கன்றி நெடுவேல் வலவன் மங்கையர்த்தம் கோமான் கலியன்னி புலிபாலை ஐந்து நொடு மூன்றும் ஒன்றினொடும் ஒன்றும் இவை கற்று வல்லார் உலகத்து உத்தமர்கட்கு உத்தமராய் உம்பரும் ஆவார்களே. 16 நிமிஷம்.